வடிவேலு அவர்கள் நடித்த காமெடிகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி ஒன்று இருக்குது. புதுமை பித்தன் அப்படிங்கிற திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் அரசியல்வாதியாக நடிச்சிருப்பார். அதில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும். இது முதல் கேள்வியாக சூப்பர் சுருளி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து உங்களுக்கு ஏன் வச்சாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது, அதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், எனக்கு பக்கத்தில் இருக்கிறவர் தான் பதில் சொல்லுவார்னு அசிஸ்டண்ட்டை பிஏ வந்து பதில் சொல்ல சொல்லுவார். அடுத்த கேள்வி வந்து ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பத்திரிகையாளர் கேட்கும்போது, சங்கர் சிமெண்ட்டில் கட்டினா ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பத்திரிகையாளர் இன்னொருத்தர் வந்து சங்கர் சிமெண்ட்டில் கட்டினா சங்கர் கோச்சிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்பாரு. வடிவேலு அவர்கள் யாரா அவன் கேள்வியை குதர்க்கமா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. டெல்லிக்கே எல்லா அதிகாரமே இருக்கு, தமிழ்நாட்டுக்கு அதிகாரமே இல்லை, இது என்ன பண்ணா வந்து அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு அரசியல்வாதியா இருக்கக்கூடிய வடிவேலு அவர்கள் ஒரு பதில் சொல்லுவார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்ப டெல்லி இங்க இருக்கு, தமிழ்நாடு அதலபாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு, டிஸ்டன்ஸ் மட்டும் தான் இதுக்கு பிரச்சனை. அப்ப என்ன பண்ணணும், டிஸ்டன்ஸ்னால மாப்பி ஊப்பி காப்பி ராஜஸ்தான் எல்லாமே வாங்கிட்டு போயிடுறாங்க அதிகாரத்தை. அப்ப தமிழ்நாட்டை அனுமார் சஞ்சீவி மலையை தூக்குன மாதிரி தூக்கி டெல்லிக்கு பக்கத்தில் வச்சுட்டா டெல்லி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம எடுத்துட்டு அதன் பிறகு வந்து பிரித்து கொடுக்கலாம் எல்லா மாநிலத்துக்கும் அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லுவார் வடிவேலு அவர்கள். இப்போ இந்த இது வந்து பிடிச்ச காமெடிங்கிறதுனால இப்போ சொல்கிறேன். சரி, அரசியலுக்கு வந்துருவோம். இப்போ அரசியல் தமிழ்நாட்டில் பொ பொறுத்த வரைக்கும் டெல்லி அப்படிங்கிறதான் போயிட்டுருக்கு. காமெடியை ஓரமாக வச்சுட்டு அரசியல் வந்துருவோம். அதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்காதீங்க. NITI Aayog கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு இன்றைக்கு மாலையில் தான் கிளம்புற மாதிரி இருந்தது. ஆனால் காலையில் பத்து மணிக்கு கிளம்பிட்டார் ஸ்டாலின் அவர்கள். அங்கே போயிட்டு தமிழ்நாட்டுக்கான அந்த கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்கணும், அதே மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுறதுக்கான செயல் திட்டத்தை வந்து அறிவிக்க போகிறதாகவும் அதை பற்றி தான் பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு மூன்று NITI Aayog கூட்டத்தில் வந்து பங்கேற்கல திமுகவை பொறுத்த வரைக்கும். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு பங்கேற்கல. அது கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும். அதன் பிறகு வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்கல, நிதிநிலை அறிக்கையில் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் வச்சு நாங்கள் NITI Aayog கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம்னு சொல்லியிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த ஆண்டு பங்கேற்கிறார். இதற்கு அரசியல் ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் தமிழ்நாட்டு உரிமையை பெற்று வரதுக்காக தான் நான் போகிறேன், நீங்கள் வந்து என்ன கருத்து வேணால் சொல்லிக்கங்க, வெள்ளை கூடைன்னு சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான பதில் சொல்லிட்டு டெல்லிக்கு போயிருக்காரு. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ed raid.